GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் விசிறி அத்தியாயம் பதினைந்து மற்றும் பதினாறு. மகி எழுந்து வர நவீன் அவளுக்கு அருந்த டீ கொடுத்தான். குடித்துவிட்டு காலை உணவு செய்ய செல்ல நவீன் அவள் பக்கம் வந்து நின்றான். அவனோட பேசின போல அழுது மூஞ்சியெல்லாம் எப்படி இருந்தது தெரியுமா? நவீன் கேட்க, ரிஷி இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளோ காதல் தெரியுமா? கண்ணு தெரியாத அளவுக்கு காதல் எனக்கு அவன் மேலே. ஆனால் அவன் தூக்கி போட்டு போயிட்டான். இந்த பத்து மாசத்துல அவன் நேற்று தான் பேசினான். அதுவும் எல்லாத்துக்கும் எஸ் சொல்லிட்டு வச்சுட்டான். மகி சொல்ல, அதான் நிஜம். ஒரு வகையில் அவன் இந்த முடிவுக்கு வர நானும் காரணமாக இருக்கலாம். இப்போ கூட நீ எங்கே இருக்கேன்னு அவனுக்கு தெரியும். என்னோட இருக்கேன்னு தெரியாம இருக்குமா? தெரியாது. அவரோட பொறுப்பெல்லாம் போய் பத்து மாசம் ஆகுது. இனி அவனுக்கு புது வாழ்க்கை, புது மனைவி, அவன் அம்மா சொன்ன மாதிரி ஒரு பொண்ணு, சந்தோஷமா இருப்பான். மகி சொன்னாள் திரும்ப திரும்ப தடுமாற்றமாக. சந்தோஷமா இருப்பான், சந்தோஷமா இருக்கட்டும். அவனாவது சந்தோஷமா இருக்கட்டும். கல்யாணமான அன்னைக்கே பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பமான பிரிவு இது. இப்போ முழுசா முடிய போகுது. என்னால அவனுக்கு தான் கஷ்டம். இனியாவது நிம்மதியா வாழட்டும். எனக்கு உன் வேதனை புரியுது டார்லிங், ப்ளீஸ் அழாத. வர்ஷினி பார்த்தா ஃபீல் பண்ணுவா. முடியல நவீன், என் இடத்துல வேற ஒருத்தி இனிமேல் அவன் கூட. நெஞ்செல்லாம் படபடப்பா இருக்கு. செத்து போயிட்டா இது முடியுமா? வேற ஒரு பொண்ணோட என் ரிஷியை நான் எப்படி பார்ப்பேன்? எனக்கு அப்பாவும் அம்மாவும் அவன்தான். இப்போ அனாதையான மாதிரி இருக்கு. எல்லாம் போனது போல ஒரு வெறுமை. நவீன் அவள் தலைவருட அவளோ மடங்கி அமர்ந்து முகம் மூடி அழுதிருந்தாள். சட்டென அதிர்ந்து நிமிர்ந்தாள்.
அப்போ தேவ் கல்யாணத்துல யார் என் கூட நிற்பாங்க? அம்மாவா நானும் அப்பாவா ரிஷியும் தானே நிற்கணும். ரிஷி வரமாட்டான். தேவ் கிட்ட என்ன சொல்வேன்? அவன் மனசு உடைஞ்சு போவான். என்ன கோபம் இருந்தாலும் மாமா கண்டிப்பா எனக்காக வருவார் அக்கான்னு சொன்னான். டிவோர்ஸ் பண்ண போறவன் எப்படி வருவான்? அவனே இப்போ புது மாப்பிள்ள தான். அவன் கல்யாண வேலை இருக்குமே. இன்னும் ரெண்டு மாசம்தான். அதுக்கப்புறம் ரிஷி யாரோ நான் யாரோ இல்லை. இந்த தாலி மட்டும்தான் கடைசியில என்னோட இருக்க போகுது. மகி புலம்ப, டார்லிங் இங்க பாரு, அங்க இருந்தா நீ இப்படி அழுதா மித்ரா தாங்க மாட்டா. விகாஷ் கோவத்துல எதுவும் செய்வான் தான் உன்னை இங்க வர வச்சேன். ஒரே அடியா தெரியும் போது எப்படி இருக்குமோ, நீ என்ன செய்வியோன்னு தான் இங்க வர சொன்னேன். நீ இப்படி அழுதா நான் என்ன செய்வேன்? என்ன பாரு, இதான் முடிவு. போதும், இருக்கி இருக்கி பிடிச்சு வைக்க முடியாது. யாராவது ஒருத்தர் விடுங்க, அப்பதான் நிம்மதி கிடைக்கும். நான் விடலையா? நான் விட்டேன், அவ சந்தோஷமா இருக்கா. அவளாவது சந்தோஷமா இருக்கட்டும் தான் விட்டேன். ரிஷியும் பாவம் தானே, உனக்காக ரொம்ப அடி வாங்கியிருக்கான். உன்னோட துணையா நின்ன அவனே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான்னா யோசி, அவனும் வேற என்னதான் செய்வான்? அவன்கிட்ட பழைய சிரிப்பு இல்லை, யாரோடையும் பேசுறது இல்லை, இறுகி போயிருக்கான். அவன் வாழ்க்கையில நீ போன, ஆனா சந்தோஷமா இல்லையே. முயற்சி பண்ணி முடியாம போகவும் தானே இந்த முடிவு. இப்பவும் அவனுக்கு இது சாதாரண முடிவா இருந்திருக்காது, அது உனக்கும் தெரியும். விட்டுரு டார்லிங், அவன் சிரிக்கட்டும். அவன் மேல கடலளவு காதல் இருக்குதானே. அவன் அழுதா தாங்குவியா? அவனை விடு, அவன் சிரிப்பான். அதையாவது தூரமா நின்னுட்டு நீ நிம்மதியா பார்க்கலாம். நாட்கள் போகும், இந்த வாழ்க்கை மாறும். உன்னை நெஞ்சில தாங்க வேற ஒருத்தன் வருவான். நீ சொல்றது சரிதான். காலை சாப்பாடு செய், நான் குளிச்சுட்டு வரேன். எங்காவது கொஞ்சம் தூரம் போகலாம். மகி அழுகையை விழுங்கி விட்டு சொல்ல, சரி போ, ரொம்ப நேரம் தனியில நிக்காத, சீக்கிரம் வா. மகி குளித்து வந்தாள். முகம் தெளிந்திருந்தது. சில முடிவுகள் எடுத்திருந்தாள். நான் ஒரு பிஏ கேட்டேன்ல, மித்ரா போதும், அவளுக்கும் ஓய்வு தேவை. என்னால குழந்தை குடும்பம் எதுவும் இல்லாம இருக்கா. கொஞ்சம் சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணுடா ப்ளீஸ். தேவ் கல்யாணத்தை லண்டன்ல வைக்கலாம்னு இருக்கேன். ஸ்ரீ கூட கேட்டா அப்போ தோணல, இப்போ அது சரின்னு தோணுது. அஸ்வதி வித்யுத் ரெண்டு பேரும் அம்மா அப்பாவா நிக்கட்டும். நான் இனி வாழ வெட்டி இல்ல, நான் எதுக்கு முன்ன நிக்கிறத யோசிக்கணும். ரிஷபன் கிட்ட மரியாதைக்கே ஒரு வார்த்தை கூப்பிட சொல்லி தேவ் கிட்ட சொல்லிட்டா சரியா போயிடும். எப்படியும் அவர் வரப்போறது இல்ல, ஸோ ப்ராப்ளம் இல்லை. மகி சொல்ல, நீ வாழ வெட்டியெல்லாம் இல்லை, இனி இப்படியெல்லாம் பேசாத, சரியா? நவீன் கோபமாக சொல்ல, நான் ஊருக்கு போறேன், நீ பாரு. விகாஷ் அண்ணாவை நாளைக்கு மதியம் வர சொல்லியிருக்கேன். சாரிடா, எனக்கு நிறையா வேலை இருக்கு. ம் புரியுது, தைரியமா இரு. இந்த வாழ்க்கை இப்படியே போகாது, ஏதாவது ஒரு நல்லதை கொண்டு வரும். நவீன் கூற மஹீராவின் முகத்தில் விரக்தியான முறுவல். மஹி அதன்பின் வர்ஷினியுடன் விளையாடி அவளுக்கு உணவு ஊட்டிவிட்டு தேயிலை தோட்டம் சுற்றி பார்த்து இயற்கையோடு அன்று கலந்திருந்து அடுத்த நாள் மதியம் கிளம்பி இரவு இல்லம் வந்தாள். அவளை அங்கே வரவேற்க காத்திருந்தான் தேவ். அவன் கையில் ரிஷி அனுப்பிய விவாகரத்து பத்திரம். எப்படா அந்த சொல்லவே இல்லை? என்ன அக்கா இது? ஏதோ கொஞ்ச நாள் உங்களுக்கு தனிமை தேவை, ஒரு புரிதலுக்கு பிரிஞ்சிருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். மாமா ஏன் உனக்கு விவாகரத்து பத்திரம் அனுப்பியிருக்கார்? உண்மையா பிரிய போறீங்களா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு என்கிட்ட சொல்லிட்டு இப்போ என்ன இது? ஏன் இந்த முடிவு? அப்படி என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்போ மாமா என் கல்யாணத்துக்கு வரமாட்டாரா? அப்பாவா அவர் நிக்காம எனக்கு கல்யாணமா? தேவ் அடுக்கடுக்காய் கேள்விகள் கேட்க, இல்ல ரிஷபன் வருவார், நான் அவரை கண்டிப்பா வர சொல்றேன். எங்களுக்குள்ள சரி வரல தேவ், நிறைய யோசிச்சு தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கோம். நீ கல்யாண மாப்பிள்ள, என்னை பத்தி யோசிக்காத. ஸ்ரீ கிட்ட பேசுனியா? மஹி பேச்சை திசை திருப்ப, என்ன பேசுற? எதுக்கு இப்ப இந்த டிவோர்ஸ்? அப்படி என்ன ஆச்சு? மாமா கேட்டாரா இல்ல நீ கேக்குறியா? ஏன், எதுக்கு, காரணம் சொல்லு. நீ இப்படி இருக்கும்போது எனக்கு இந்த கல்யாணம் அவசியமா? தேவ் மீண்டும் அதிலேயே வந்து நிற்க, என்னடா இப்போ அவருக்கு வேற ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க. அவர் என்னை விட்டு விலகி வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ போறார். அதுக்கு தான் விவாகரத்து கேட்டிருக்கார். நானும் தரப்போறேன். காரணம் இது எங்களோட தனிப்பட்ட விருப்பமும் வெறுப்பும். இதை யாரும் கேட்க வேண்டியதில்லை. மஹி குரல் உயர்த்த, வேண்டாமே அக்கா, நீ மாமா கிட்ட பேசு, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு சொல்லு. நான் வேணாலும் ஒரு முறை போய் பேசுறேன். நிறைய காதல் பண்ணணும், உங்களை போலவே வாழணும்னெல்லாம் ஆசைப்பட்டேன் அக்கா. அவசரப்பட வேண்டாம் ப்ளீஸ். மனசு விட்டு பேசினா தீராத பிரச்சனை எதுவும் இல்லையே. தேவ் அவளின் கைப்பிடித்து கேட்க, அதுக்கான நேரம்லாம் முடிஞ்சது தேவ். சில விஷயம் மாறாது, அப்படித்தான் இதுவும். எனக்கு எந்த பிடிவாதமும் இல்லை, என் பக்கம் தப்பும் இல்லை. உன் மாமா என்னை புரிஞ்சுக்காத போது நான் இறங்கி போனாலும் அதில் பிரயோஜனம் இல்லை. வாடா, எனக்கு ரொம்ப பசிக்குது, நல்லா சாப்பிட்டு தூங்கலாம். கல்யாணம் இன்னும் நாற்பத்தஞ்சு நாளில், எனக்கு வேலை நிறைய இருக்கு. மிது, பத்திரிக்கை வந்தாச்சா? மகி மீண்டும் பேச்சை மாற்ற தேவ் அவளை கலங்கிய கண்களுடன் பார்த்திருந்தான்.
அண்ணா வேண்டாம்னு முடிவு பண்ணிட்ட, அப்படித்தானே? மித்ரா கேட்க, மித்ரா எதுவும் பேசாத, வேண்டாம்னு சொன்னது ரிஷி. விவாகரத்து பத்திரம் அவங்கிட்ட இருந்து வந்திருக்கு. என் தங்கச்சி ஒன்றும் வலிய போய் தரல. விகாஷ் கூற, அண்ணா எனக்காக நீங்க ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? நடிகைக்கெல்லாம் கல்யாணம் ஆகக்கூடாது. அப்படியே ஆனாலும் அவ நிம்மதியா இருக்க அந்த குடும்பத்துல புரிதல், ஒத்துழைப்பு எல்லாம் இருக்கணும். அமையாம போனது என்னோட துரதிருஷ்டம் சொன்ன மகி தேவ் கையில் இருந்த விவாகரத்து பத்திரத்தை வாங்கி கொண்டு அவள் அறை சென்றாள். அவனின் கையெழுத்து அதில் இருந்தது. மனம் ஒன்றி போகாதது, கருத்து முரண் என்று காரணம் இருக்க அழுகை வந்தது. அடக்கி கொண்டாள். முகம் கழுவி உடை மாற்றி அந்த பத்திரத்தை கொண்டு வந்து அவளின் அலுவலக அறையில் வைத்தாள். மித்ரா மகி பார்க்காத நேரத்தில் அதனுள் இன்னும் சில தாள்களை வைத்தாள். மகி அவளின் பேனாவை எடுத்து அதில் கையெழுத்து போட்டு மித்ரா கையில் தர அதை வாங்கி கொண்டாள். பெயருக்கு என்று நால்வரும் உண்டு அவரவர் வேலையை பார்க்க மித்ரா அந்த தாள்களை மட்டும் தனியே பிரித்து எடுத்துக்கொண்டாள். காலையில் மகி தேவ் கல்யாணம் லண்டனில் என்று ஸ்ரீயின் இல்லத்தில் பேசி சம்மதம் வாங்கியிருந்தாள். மித்ரா தனியாக எடுத்த அந்த தாள்களை ரிஷபன் கைகளில் சேர்த்திருந்தாள். தேவ் ரிஷபன் அலுவலகம் தேடி வந்தான். அவன் திருமண அழைப்பிதழ்களை எடுத்துக்கொண்டு வந்தான். கல்யாணத்திற்கு முதல் அழைப்பு ரிஷிக்கு என்று முடிவு செய்திருந்தவன் அக்காவின் வாழ்வை சரி செய்துவிட எண்ணி வந்தான். Visiri அத்தியாயம் பதினாறு. தேவ் ரிஷியின் அலுவலகம் செல்ல ரிஷி நிலேஷுடன் பேசிக்கொண்டிருந்தான். தேவ் வந்திருப்பது அவனுக்கு முன்னமே அலைபேசியில் தகவல் சொல்லி இருந்தனர். ஆனால் அவனோ தேவ் காத்திருக்கட்டும் என்று விட்டுவிட்டான். ஒரு மணி நேரமாகியும் அவனை பார்க்க முடியவில்லை. இதுவரை ரிஷி இப்படி செய்ததே இல்லை. தேவ் முதல் முறை மாமனை பார்க்க காத்திருக்கிறான். தேவின் தகுதிக்கு ரிஷியின் அலுவலகமெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. அவனை பார்க்கவே நேரம் கேட்டு பலர் காத்திருக்கின்றனர். ஆனால் அவனோ இங்கு அமர்ந்திருக்கிறான். ஒன்றரை மணி நேரம் காத்திருக்க செய்து பின் அனுமதி கிடைக்க எழுந்து ரிஷி அறைக்கு சென்றான். சாரி தேவ், நீ வரேன்னு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல. ஒரு பிஸ்னஸ் டிஸ்கஷன் பாதியில விட முடியாது, அதான் காக்க வச்சுட்டேன், சாரி. பரவாயில்ல மாமா, எனக்கு உங்களை பார்த்து பேசியே ஆகணும்னு தான் காத்திருந்தேன். எவ்வளோ நாள் ஆனாலும் பார்க்காம போயிருக்க மாட்டேன். இந்தாங்க மாமா என் கல்யாண பத்திரிக்கை. தேவ் கொடுக்க, எனக்கு எதுக்கு தேவ் பத்திரிக்கை? நான் யாரோவா உனக்கு? நான் உன் மாமாடா. தேவ் ரிஷியை கட்டிக்கொள்ள ரிஷியும் கட்டிக்கொண்டான். தேவ் முகத்தில் நிம்மதி.
மாமா, ஏன் அக்காவை டிவோர்ஸ்? அக்கா மேலே எதுவும் தப்பு இருந்தா பேசுங்க மாமா. பேசினா தீராத பிரச்சனை இல்லையே. இது எனக்கும் அவளுக்கும் உள்ள தனிப்பட்ட பிரச்சனை தேவ். இதை பேச யாருக்கும் உரிமை இல்லை. வேற எதுவும் பேசு, பேசலாம். உங்களை பார்த்து தான் மாமா எனக்கு காதல் மேலே ஆசை வந்தது. எனக்கு வழிகாட்டியே நீங்கள் தான். எனக்கு எப்பவும் உங்கள் அன்பும் வழிகாட்டுதலும் வேணும். உங்கள் காதலை பார்த்து வாழ ஆசை எனக்கு. என்னை ஏமாத்திராதீங்க. இது முறை மாமா, உங்களுக்கு தான் முதல் பத்திரிக்கை. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. தேவ் அவன் காலில் விழ ரிஷி அவன் தலை தொட்டு வாழ்த்து சொல்லி தோள் பிடித்து தூக்கிவிட்டான். தேவ் விடைபெற ரிஷி வழி அனுப்பிவிட்டான். அதன்பின் மித்ராவை ஒரு காஃபி ஷாப் சென்று பார்த்து அந்த வெற்றுத்தாள்களை பெற்றுக்கொண்டான். Thanks Mitra, இது எனக்கு ரொம்ப அவசியம். அவளுக்கு தெரியாம எப்படி செய்யறதுன்னு யோசிச்சேன். இப்ப எல்லாம் ஈஸி. அண்ணா, கண்டிப்பா இந்த பிரிவு தேவையா? தேவ் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்துல நிச்சயம் உறுதியாகிடுச்சு. வேற என்ன சொல்ல இதுல? அவளும் விட்டு தரவே இல்லை மித்ரா. இத்தனை நாள்ல ஒரு முறை கூட என்கிட்ட பேச தோணல. விடுமா, இது முடிஞ்சது, முடிஞ்சதை பேச வேணாம். ப்ளீஸ் அண்ணா, மகி பாவம், அவளுக்கு யார் இருக்காங்க? துணை இல்லாம அவளை தனியா விட போறீங்களா? அவளுக்கு தான் துணை உண்டே, நவீன். மூணு மாசத்துக்கு ஒரு முறை அவனை போய் பார்த்துட்டு தானே இருக்கா. நேத்து காலையில அவ அவன் கூட தான் இருந்தா. உனக்கு தெரியும் தானே? தெரியும்னு நினைக்கிறேன். எதுவும் ஒரு அளவுக்கு மேல தாங்க முடியாது. அவளுக்கு துணை உண்டு, நான் தான் தனியா இருக்கேன். உண்மையாவா? இன்னுமா நவீன் கூட பேசிட்டு இருக்கா? அவனை பார்க்கவா போறா? எனக்கு தெரியாதண்ணா. இந்த விகாஷ்க்கு அறிவில்லாம போயிடுச்சு போல. அந்த நவீன் பண்ண வர போதாதா? எனக்கு இதெல்லாம் தெரியாதண்ணா. மித்ரா கூற, எனக்கு எல்லாமே தெரியும். நான் அமைதியா இருக்கிறது மகிக்காக. ஏதாவது நான் செய்தா அது அவளுக்கு தான் கஷ்டம். இனி பேச எதுவும் இல்லை, நான் வரேன் அண்ணா. என் தங்கச்சி நிச்சயத்துக்கு கண்டிப்பா வரணும். கண்டிப்பா வரேன் அண்ணா. மித்ரா வீட்டின் உள்ளே வர மகி பத்திரிகையை யாருக்கெல்லாம் தர வேண்டும் என்று சரிபார்த்து பெயர் எழுதி கொண்டிருந்தாள். மித்ரா வந்து நிற்கவும் அவள் நவீன் என்று பத்திரிகையில் பெயர் எழுதவும் அதே நேரம் நவீன் அவனுடன் சார்லியை அழைத்து வந்தான் மித்ராவின் இடத்தை நிரப்ப. பேசாம நீ நவீன கல்யாணம் பண்ணிக்கோ. எப்ப பாரு அவன் தான் உன் நினப்புல இருக்கிறான் போல. என்கிட்ட கூட சொல்லாம அவனை பார்க்க போக வேண்டிய அவசியம் என்ன? அப்படி என்ன உறவு உங்களுக்கு? சாந்தினி சொன்னது உண்மைதான் போல. இப்ப எனக்கே சந்தேகம் வருது. மித்ரா, உனக்கு யார் இதெல்லாம் சொன்னாங்க? யார் சொன்னா என்ன? எப்படி தெரிஞ்சாதான் என்ன? சொன்ன விஷயம் உண்மைதானே? அப்படி உங்களுக்குள்ள என்ன?
என்ன எங்களுக்குள்ள? நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அப்போ ஏன் அவன் வீட்டுக்கு வராமல் தனியாக உன்னை கொடைக்கானல் கூப்பிட்டு போகிறான்? ஆணும் பெண்ணும் தனியாக இருந்தா என்ன சொல்வாங்க? மிதோ, என்ன பேசுறேன்னு புரியுதா? எதுவும் அசிங்கமாக சொல்லிடாத மித்ரா, ப்ளீஸ். அவள் எனக்கு அம்மா மாதிரி. எங்களுக்குள்ள வெறும் நட்பு மட்டும்தான் இருக்கு. நான் செத்து பிறந்திருக்கேன். நவீன் சொல்ல, உன் ஆறுதலுக்காக அவ வாழ்க்கையை ஒரு முறை அழிச்சது போதாதா? மறுபடியும் அதையே செய்துட்டு இருக்க நவீன். ரிஷி அண்ணாவை நேரில் பார்த்து இதை சொன்னார். நேற்று காலையில இவ உன் கூட தான் இருந்தான்னு சொல்லி. உனக்கு தெரியுமா, அண்ணா இவளுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கார் நவீன். புரியுதா? அவங்க சேர வாய்ப்பு தேடிட்டு இருக்கேன்னா நீ ஏன் பிரிக்க நிக்கிற? ஆறுதல் சொல்ல இவளே தான் உனக்கு வேணும்னு சொன்னா அப்ப ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சேர்ந்துருங்க. நீ எப்போ ரிஷியை சந்திச்ச? எதுக்கு? எனக்காக பேச போனியா? மகி கேட்க, கடையில எதேச்சையா பார்த்தேன். தேவ் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்துல அவருக்கு நிச்சயம், வாமான்னு கூப்பிட்டார். அதான் ஆதங்கம் தாங்காம கேட்டேன். அவர் சொன்ன பதில் இது. ஆக மொத்தம் உன் தலையில நீயே மண்ணள்ளி போட்டுட்டு இருக்க, புரியுதா? போதும் மித்ரா, என் அளவுல நான் செஞ்சது தப்பாதான் உனக்கும் உன் அண்ணாக்கும் தெரியும். உன் அண்ணன் என்னை அவ்வளோதான் புரிஞ்சு வச்சிருக்கார். சந்தோஷம். யாரோ ஏதோ நினைக்கட்டும். உனக்கும் சந்தேகம் இருக்கா என் மேல? கோபம் அதிகமா இருக்கு. இவனை உன்னை விட்டு விலகி போக சொல்லு. அவன் அக்கா சொன்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லு. அப்புறம் போ, தாராளமா அவனை பாரு. உன் மேல சுமத்துற பழிய பார்க்க முடியல மகி. மித்ரா சொல்ல, மகீரா, இவர் சார்லி, நீ கேட்ட ஆள், பிரசாத் சார் கூட இருந்தவன். அவரே சொல்லி தான் அனுப்பியிருக்கார். நீ பார்த்துக்கோ. இனி நான் உன் வாழ்க்கையில வரமாட்டேன். நவீன் கூறிவிட்டு விடை பெற, அவ தான் பைத்தியம் மாதிரி பேசுறான்னா நீயுமா? சரி போ, அப்புறம் பேசலாம். சார்லி, நீங்க மித்ரா கிட்ட இருந்து எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மித்ரா, இனி உன் இடத்துல இவர் தான் இருப்பார். இன்னைக்கு தேதி இருபத்தி எட்டு. வர்ற முப்பது வர அவருக்கு எல்லாம் சொல்லிட்டு நீ வேலையை விட்டு நின்னுரு. என்ன சொல்ற? நான் வேண்டாமா உனக்கு? மித்ரா அதிர்வாக கேட்க, என்ன மாதிரி நீயும் ஆக வேண்டாம். குடும்பம், குழந்தை எல்லாம் முக்கியம். விகாஷ் அண்ணா எவ்வளோ நாள் காத்திருப்பார்? நீயும் உன் கடமைகளை செய்யணும். எனக்காக நீ தேங்கி நிற்க வேண்டாம். மகி சொல்ல, ஓ அப்ப என்ன போன்னு சொல்ற? உன் கஷ்டத்துல எனக்கு பங்கு இல்லை. சரிடி, போறேன். இப்போ உனக்கு கோபம் வரலாம், ஆனா ஒரு நாள் என் முடிவு சரின்னு தோணும். நவீன், முடிஞ்சா ரிஷியனா கூட பேசு, இதை தடுத்து நிறுத்து.
கண்டிப்பா பேசுறேன் மித்ரா, நவீன் கூற மகீரா அவனை முறைத்திருந்தாள். ரொம்ப நன்றி. வாங்க சார்லி, நான் விவரம் சொல்றேன். மித்ரா சார்லியுடன் சென்றுவிட, சாரி மகி, ரிஷி கூட ஒரு முறை பேசிட்டு வரேன், நவீன் தயக்கமாக சொன்னவன் சென்றிருந்தான். மூவரும் சென்றுவிட மகி அவளின் அறைக்கு சென்றாள். ரிஷியின் அருகில் நாணத்தில் தலைகுனிந்து நின்றிருக்கும் கல்யாண படத்தை பார்த்ததும் அவளின் கண்கள் மடை திறக்க நினைவுகள் பின்னோக்கி சென்றது. எத்தனை அற்புதமாக தொடங்கிய காதல் இது! ரிஷியின் அன்பில் ஆரம்பித்த இல்லறம் இப்படி பொய்த்து போனது ஏன்? தவறு என்மேல்தானா? ரிஷி என்னை புரிந்து கொள்ளாது போனது எந்த இடத்தில்? நவீன் நண்பன் என்ற நிலை மாறிப்போனதுதான் எப்போது? ரிஷியின் துணையோடு ஆரம்பித்த திருமண வாழ்வின் முதல் நாளே அன்பை உணர வைத்திருந்தான். முதல் நாள் இரவு நடக்காது போன முதலிரவை அடுத்த நாள் மித்ரா, அஸ்வதி, விகாஷின் அம்மா என அனைவரும் மகியிடம் அறிவுரை சொல்லி தயார் செய்திருந்தனர். வித்யுத், விகாஷ் இருவரும் ரிஷியை வறுத்தெடுத்து ஏற்பாடுகளை செய்து முதலிரவு அறையில் விட்டு வந்தனர். படத்தில் இந்த காட்சியில் நடித்திருக்கிறாள்தான். அவளின் வயதுக்கு உள்ள அறிவால் இந்த இரவின் முக்கியமும் புரிந்துணர்வும் இருந்ததுதான். ஆனால் பெண்ணுக்கே உள்ள பயமும் தயக்கமும் அவளுக்கும் இருந்தது. இதில் மித்ரா அஸ்வதியின் கிண்டல் வேறு சேர்ந்து பெண் அவளை நாணம் கொள்ள செய்திருந்தது. ரிஷி இதுவரை அவளின் நெற்றியில்தான் முத்தம் பதித்திருக்கிறான். நிச்சயம் முடிந்த இரவு அவன் தந்த கன்னத்து முத்தம் தவிர கண்ணியம் மீறி அவளிடம் சிறு பார்வை கூட செலுத்தியதில்லை. அவளுக்கான மரியாதையை சரியாக தருபவன் என்பதால் கை தொடாத தூரத்தில் இருந்தும் காதலை உணர செய்திருந்தான். ஆனால் நேற்று அப்படி இல்லையே. மதியம் போட்டோ ஷூட் செய்யும்போது மகி சோர்ந்திருந்தாள். அவளை வெட்கத்தில் சிரிப்பது போல முகபாவம் வைக்க சொல்ல தன்னவன் பக்கத்தில் இருந்தும் பெண்ணுக்கு நாணம் வரவில்லை. அவனின் அருகாமை அவளுக்கு புதிதில்லையே. போட்டோகிராஃபர் பல முறை கேட்டும் நடிகை அவளின் முகத்தில் நடிப்புக்கு கூட நாணம் வரவில்லை. அடுத்தடுத்த படங்கள் எடுக்க திடீரென ரிஷபன் இடுப்பில் கிள்ளிவிட மகி அவனை புன்னகையுடன் பார்க்க அவன் கண் சிமிட்டி சிரிக்க அவள் முகம் சட்டென நாணம் பூசி புன்னகையில் முகம் தாழ்ந்தது. அந்த அழகிய நொடிகள் அத்தனையும் கேமரா படம் பிடித்திருந்தது. போட்டோ நன்றாக வர தொட்டது போல இல்லை அந்த சீண்டல். அவனின் கண்கள் முதல் முறை அவளிடம் காதல் தாண்டி ஏதோ கேட்க அவளின் கண்கள் அதை தாங்காது தாழ்ந்திருந்தது. நேற்று இரவு அசதியில் நடக்காது போனது. ஆனால் இன்று இரவு அவனின் பார்வைக்கு பதில் சொல்ல வேண்டுமே என்ற எண்ணமே அவளை பதட்டம் கொள்ள செய்திருந்தது. அறையின் உள்ளே மகி வர ரிஷி முகத்தில் மலர்ந்த புன்னகை. அத்தியாயம் பதினைந்து மற்றும் பதினாறு நிறைவு பெற்றது.
என்ன நேயர்களே, ரிஷி மஹீராவோட கடந்த காலமும் நிகழ்காலமும் மாற்றி மாற்றி வர்றதை உங்களால் புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? கதையை பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாமே. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.